யாழ்ப்பாணம் இணுவிலில் முதல் முறையாக போதைப் பொருட்களை உற்பத்தி செய்யும் நிலையம் ஒன்று முற்றுகையிடப்பட்டுள்ளது. பாடசாலை மாணவர்களை இலக்கு வைத்து போதைப் பொருட்களை விற்பனை செய்யும் கும்பலை தேடி சென்ற போது வீடொன்றில் இயங்கி வந்த போதைப்பொருள் உற்பத்தி நிலையத்தை யாழ்ப்பாண பிராந்திய குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் முற்றுகையிட்டுள்ளனர். இதுகுறித்து மேலும் தெரிய வருவதாவது, ஐஸ் போதைப் பொருட்களுடன் யாழ்ப்பாணத்தில் இருவர் கைது செய்யப்பட்ட நிலையில் அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளை தொடர்ந்து போதைப்பொருள் உற்பத்தி நிலையம் நேற்று திங்கட்கிழமை முற்றுகையிடப்பட்டுள்ளது. குறித்த நிலையம் ரசாயன ஆய்வுக்கூடத்தை போன்று வடிவமைக்கப்பட்டு ரசாயனங்களை பயன்படுத்தி போதைப்பொருள் உற்பத்தி நடைபெற்றதாக சட்ட வைத்திய அதிகாரி நேரில் சென்று பார்வையிட்டு இன்று செவ்வாய்க்கிழமை உறுதிப்படுத்தியுள்ளார். எனவே வாழ்வீட்டும் கும்பல் ஒன்றில் இயங்கும் ஒருவருக்கு சொந்தமான வீட்டிலேயே குறித்த நிலையம் இயங்கியுள்ளது. மேலும் போலீசார் முற்றுகையிட்ட போது அங்கு எவரும் இல்லை என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் போதைப்பொருள் ஆய்வுக்கூடத்தில் பிரதான குற்றவாளிகளை தேடும் பணியில் தீவிர விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இணுவில.